நேரான வழி, இதுதான் மறுமை வெற்றிக்கு சரியான வழியாக இருக்கிறது. இதில் நீங்கள் மாற்று கருத்துடையவர்களாக இருப்பீர்களானால் எங்களோடு பகிரங்க விவாதத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று நாங்கள் சவால் விட்டோம். அந்த சவாலை ஆங்காங்கே ஏற்க திராணியற்று இலங்கையாகட்டும் அயல் நாடுகளாகட்டும் விரண்டு ஓடிக்கொண்டிருக்கிற இந்த கூட்டம் சமீபத்தில் இந்த சலஃபுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் பெங்களூரில் இருந்து உமர் ஷரீஃப் என்பவர் டயட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு எங்கள் அமைப்பு சார்பாக நாங்கள் சலஃபிகள் தான் உங்களோடு விவாதிக்க வருகிறோம் என்று ஒப்பந்தம் இட வந்தார்கள். இவர்கள் விவாதிக்க நம்மிடத்தில் வந்ததற்கான ஒரு பின்னணியையும் உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த ஒப்பந்தத்தை பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறோம். கடந்த 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி பெங்களூரில் நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய கர்நாடக பிரதேசத்தில் உள்ள பெங்களூரில் வைத்து மௌலவி MS Sulaiman அவர்கள் இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்கின்ற முஸ்லிம்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் இந்த உமர் ஷரீஃப் மற்றும் சிலர் வந்து சில கேள்விகளை கேட்கிறார்கள், அவர்களுடைய நிலைப்பாடுகளை எடுத்து வைக்கிறார்கள். அப்பொழுது MS Sulaiman அவர்கள் தெளிவுபடுத்துகிற பொழுது, இஸ்லாத்தின் அடிப்படை குரான் சுன்னா மட்டும்தான், நீங்கள் விளங்கி கொண்டிருப்பது போல இமாம்களை பின்பற்றுவது, சஹாபாக்களை பின்பற்றுவது இதுவெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படை கிடையாது. இதற்கு நாங்கள் உங்கள்கிட்ட விளக்கம் சொல்வதோடு மட்டுமல்லாமல் உங்களோடு விவாதிக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் எப்போ எங்களோட விவாதிக்க வரீங்க சொல்லிக்கிங்க, விவாதத்தை வச்சுக்கலாம் என்று அழைத்தோம். அன்றைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அவர்களை துரத்தி அடித்தும் கூட இன்று வருகிறேன் நாளை வருகிறேன் என்று சொல்லி பின்வாங்கி போனவர்கள் ஆங்காங்கே மக்களிடத்தில் தௌஹீத் ஜமாத்தை பற்றிய ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக குழப்பம் செய்ய முற்படும் போதெல்லாம் அங்கே சிந்திக்கின்ற சில பேர் சற்று அவர்களை சுருக்கி கேள்வி கேட்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, தௌஹீத் ஜமாத்தை பற்றி இவ்வளோ விமர்சிக்கிறீங்களே, அங்கங்கே சீடி போடுறீங்களே, தௌஹீத் ஜமாத்தோடு நேரடியாக விவாதம் செய்வதற்கு உங்களுக்கு ஏன் தைரியம் இல்லை, உங்களுக்கு ஏன் திராணி இல்லை என்று கேட்கிறார்கள். இந்த கேவலத்தை தாங்க முடியாமல் எப்படியாவது தௌஹீத் ஜமாத்தோடு விவாதம் செய்து விட்டால்தான் நாம் மக்கள்கிட்ட இருக்கின்ற இந்த கேவலமான நிலையிலிருந்து விடுபட முடியும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் 2007 ஓடி போனவர்கள் 2008, 2009, 10, 11 என்று இன்னைக்கு 2012 வந்து நம்மை சந்திக்கிறார்கள் விவாதத்திற்காக. விவாதம் நடத்துவதற்காக ஒரு 6 தலைப்புகளில் விவாதம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு 6 தலைப்புகளும் ஒரு தலைப்பு 2 நாள் வீதம் 6 தலைப்புகள் 12 நாட்கள் 12 அது சனி ஞாயிறுகளாக நடத்தப்பட வேண்டும் என்று ஒப்பந்தம் பேசப்பட்டது. பேசி முடிந்து சென்றவர்கள் இப்பொழுது மதுரையில் அடி வாங்கி மானாமதுரையில் மீச துடிக்கிற கணக்கா வெளியே ஊருக்கு போனதுக்கு பிறகு அந்த ஒப்பந்தத்தில் பேசின மாதிரியெல்லாம் நம்ம நடக்க முடியாது, அதில் வந்து நம்ம பேசினது மாதிரிலாம் நடக்க வாய்ப்பில்லை, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி விவாதத்துக்கு நாங்கள் தயார் இல்லை, நாங்கள் வந்து 12 நாள் விவாதமெல்லாம் எங்களால் பண்ண முடியாது என்று இப்பொழுது பின்வாங்கி மக்களிடத்தில் விளக்கம் கொடுக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்திற்கு நாங்கள் உடன்பட தயாராக இல்லை என்று தன்னுடைய அந்த பின்வாங்குதலையே ஒரு விளக்கமாக போட்டு ஏன் இந்த விவாதத்திற்கு பின்வாங்குகிறோம் என்பதற்கு ஒரு விளக்க உரையாக விளக்கம் தந்திருக்கிறார்கள். அதற்கான தெளிவுபடுத்துவதற்காக, அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்காக, அவங்க எப்படி இங்கே வந்து எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டார்களோ, எந்தெந்த நிலைப்பாட்டையெல்லாம் நம்மள்ட்ட பதிவு செய்துவிட்டு போனார்களோ, அந்த நிலைப்பாட்டிலிருந்து எப்படியெல்லாம் அவர்கள் இப்பொழுது பின்வாங்கி இருக்கிறார்கள், எப்படி பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள்கிட்ட படம் போட்டு காட்டுவதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் பின்வாங்கி இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு ஒவ்வொன்றாக எடுத்து வைக்க.